அப்படியே சேர்றாங்க அப்படின்னு பட்சத்தில் உங்களுக்கு ஆகஸ்ட்டு அக்டோபரில் தான் உங்களுக்கு உங்கள் கோர்ட் கொடுத்துருக்கிற நீதிமன்றம் கொடுத்துருக்கின்ற அந்த ஒரு தனியாக ஒரு இவரும் ஒரு வீடு கட்டினார், அந்த வீட்டில் இல்லை. பாய்ஸ் கார்டன் கட்டினார், அங்கே இல்லை. அவங்க அப்பா அம்மா தான் இருந்தாங்க. இப்போ இவங்களும் அதே மாதிரி தனியாக ஒரு வீடு கட்டினா அவங்க அப்பா அம்மா தனுஷுடைய அப்பா அம்மா அப்படி இப்போ இதே அவங்க கோர்ட்டில் பிரியும் பட்சத்தில் தனுஷுக்கு தன்னுடைய சொந்த பந்தத்தில் ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி படத்தில் வந்து டைலாக்காக தான் இருக்கும். அதனால் இது ஒரு வேற ஒரு தளத்தில் இருக்குது. இந்த கதை வந்து வேறு மாதிரி இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கார் ரஜினி சாரே. இது மற்ற படங்களை விட ஆமாம், பில்லா ரஜினியும் பார்க்கலாம் நீங்கள். பில்லா மாதிரியான ஒரு ரஜினியை, பில்லாவில் எப்படி வந்தாரோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்னான ரஜினியை இங்கே பார்க்கலாம் நீங்கள். அது இன்றைக்கி இருக்கிற அந்த இந்த.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், சொல்லுங்கள். நான் நல்லா இருக்கேன் சார்.
ரஜினி சார் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக வந்து படம் வரல, கொஞ்சம் கேப் விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் எல்லாரும் எதிர்பார்க்குறது வந்து Vettaiyan திரைப்படம். ஏன்னா ஜெயிலர் வந்து இவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் Vettaiyan திரைப்படம் எப்படி சார் வந்திருக்கு?
இல்லை, அவருடைய படம் பெரும்பாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நேரம் 3 வருஷம் ஆகும், சில நேரம் 2 வருஷம் ஆகும். ஒரு காலத்தில் உங்களுக்கு 80கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 15 படம் வந்திருக்கும், 20 படம்லாம் வந்திருக்கும். அது அன்றைக்கி இருந்த ஒரு சூழல். அது இப்போ இருக்கிற சூழலில் இன்றைக்கி வந்து அந்த அவருக்கான கதைகள் கிடைக்கிறது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அதனால் அவருக்கான ஒரு கதைன்னு சொல்லும்போது ஒரு மெனக்கெடல் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஒரே வருஷத்தில் ஒரு கதை அவர் தர முடியாது. 2 வருஷத்துக்கு முறை 3 வருஷத்துக்கு முறை கொடுக்கும்போது தான் அது ஒரு பெரிய இதாக இருக்கும், ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இது புது கதை அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்போடு வரும்போது நீங்கள் வந்து ஈஸியாக கட கட கடன்னு போயிடும். ஒரு வாரம் வரைக்கும் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு முடிஞ்சிடும். அதை ஓகே போட்ட பணமெல்லாம் அவங்க வந்துடும், அது போயிடும். அதனால் அவருக்கான அந்த கதை தேடல் தான் பெரும்பாலும், அதுக்காக தான் நிறைய மெனக்கெடுவாங்க. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து லேட் பண்ணுவாங்க பெரும்பாலும். இப்போ கூட உங்களுக்கு வந்து இந்த படம் நல்லா தான் வந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஜெய்பீம் சூப்பராக பண்ணியிருப்பார் அவர், Vettaiyan சூப்பராக.
Vettaiyan
ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு செய்தியாளர் அவர், விகடனில் இருந்த ஒரு செய்தியாளர் அவர். அதுக்கு பிறகு இவருடைய சூர்யாவுடைய அந்த அகரம் ஃபவுண்டேஷனுக்கு அவர் தான் ஏறக்குறைய சீஃப் மாதிரி, அவர் தான் அந்த ஐடியாவில் தான் வந்தது அந்த அகரம் எல்லாமே. அதனால் அந்த அந்த சிந்தனை இதெல்லாம் அவருக்கு நல்லதெல்லாம் புதுசாக சொல்லணுங்கிற ஒரு தாகமெல்லாம் இருக்கும். அதனால் அவர் பண்ண படம் அதில் என்னென்னா உங்களுக்கு வந்து ஏறக்குறைய அந்த ஒரு எப்போ முடிய வேண்டியது லைக்கா வந்து இந்த இந்தியன் டூவில் மாட்டினதுனால அது கொஞ்சம் பணம் ஃபுல்லாக அவங்களால பெரிய இதாகிடுச்சு அவங்களுக்கு. அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் பணம் போகிறதுக்கு பணம் இல்லாமல் போச்சு. லைக்காவில் இந்த இந்தியன் டூவில் பயங்கர அடி அவங்களுக்கு. coolie படத்துக்கு போயிட்டு முதல்ல போய் ஒரு ஷெட்யூல் முடிச்சுட்டு அப்புறம் வந்து இதை பண்ணலாம் அப்படின்ட்டார் அவர்.
ஏன்னா அதுக்குள்ளே இவங்களும் ரெடி பண்ணி பணம்லாம் கொடுத்த பிறகு தான் அது மறுபடியும் அந்த இது டப்பிங் வரணும். அதனால் ஒரு நல்ல படம் வந்திருக்கு, அது கொஞ்சம் இது பண்ணணும், கொஞ்சம் டப்பிங்க்கான வேலைகள் கொஞ்சம் முடிச்சுட்டு வந்தால் தான் இது ஆகும். அது ஏறக்குறைய உங்களுக்கு லைக்காவுக்கு அடுத்து வந்து ரஜினி படத்தின் மூலமாக தான் அந்த வருமானம் வந்தாகணும். இப்போது இதில் நம்ம இந்த இழந்த பணம், அதுக்குலாம் ஏற்கனவே ஏறி நிற்கிற அந்த கடன்கள் எல்லாமே வந்து சூழல் அந்த சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு அந்த Vettaiyan இல் தான் இவங்க வந்து எடுத்தாகணும்.
இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாங்க.
அப்படி ஒரு சூழல் அவங்களுக்கு உருவாகிடுச்சு. அடுத்து அவங்களுக்கு விடாமுயற்சி வரும்போது அதை ஈடு கட்டி இன்னும் கொஞ்சம் வந்துடும், இன்னும் கொஞ்சம் முயற்சி, இன்னும் அவங்களுக்கு நான் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக வந்துடும். அது
ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தயாரிப்பாளர்களுக்கு வந்து நஷ்டம் கொடுக்காத ஒரு நடிகர் அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மைதானா?
உண்மைதான். அவர் என்ன சொல்வார்னா, நான் நடிக்கிற படம் வந்து தயாரிப்பாளருக்கு லாபம் தரணும், தேட்டருக்காரங்களுக்கு லாபம் தரணும், என்னுடைய ரசிகர்களுக்கு பிடிக்கணும், கமர்ஷியலாக இருக்கணும், அவ்வளோதான். கமர்ஷியலாக இருக்கணும், படம் எல்லோருக்கும் போகணும், எல்லோருக்கும் போட்ட காசு வந்தாகணும். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து இது ஒரு தொழில். இது இந்த தொழிலை வந்து நீங்கள் ரிப்பீட்டாக பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 4 காசு சம்பாதிச்சாதான் அடுத்து நான் என்கிட்ட வருவீங்க, பேசுவீங்க. அதனால் வந்து அவர் என்ன சொல்வார்னா, என்னை வச்சு நீங்கள் படம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கணும், லாபம் கிடைக்காத பட்சத்தில் எடுக்கக்கூடாது அப்படிம்பார். ஏன்னா அவர் ஆரம்பத்தில் கதை கேட்கும்போது இது வருமா தேருமா தேராதா அப்படிங்கிற எல்லாமே பார்த்துருவார். நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறது என்ன, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த டயலாக்ஸ் யார், மியூசிக் டைரக்டர் யார், என்ன பண்ணுறாங்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இது சக்ஸஸ் ஆகும் ஆகாதுங்கிற இது பண்ணுவார். இடையில ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருந்தால் அவரே வந்து சரி இப்படி மாற்றலாம், இப்படி மாற்றலாமா, கொஞ்சம் இதாக இருக்கே, லேகாக இருக்கே, இந்த இடத்துல இதாக இருக்கேன்னு அவரே இது பண்ணுவார். ஏன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு 40 வருஷமாக அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். அதை வந்து தக்க அவருக்கு என்னென்னா, அவருடைய படம் ஒவ்வொரு படம் வந்து நீங்கள் ஒரு தயாரிப்பாளருக்கு லாபமாக நஷ்டமாங்கிறத தாண்டி இவர் தன்னை தக்க வச்சுக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒரு படம், 3 வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தாலும் இவர் தன்னை தக்க வச்சுக்கணும். அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற நாற்காலி இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே தக்க வச்சுக்கணும், தன்னையும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு படம் தரணும். அதுக்கு இவர் மெனக்கெடும், ஹீரோ மெனக்கெட்டால் தான் உங்களுக்கு நல்ல கதை கிடைக்கும். இவர் மெனக்கெடலைன்னா ஏதோ வாங்கி பணம் போட்டு நம்ம பாட்டில் நடிச்சுட்டு ஏதோ சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், நடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு இந்த படம் பிடிக்கணும், அந்த மியூசிக் பிடிக்கணும், அந்த சாங் பிடிக்கணும், இந்த டயலாக்ஸ் பிடிக்கணும். அதனால் இந்த படம் ப்ரொடியூசருக்கு ஒரு நல்ல லாபம் தரணும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் தரணும். டிஸ்ட்ரிபியூட்டர் இன்றைக்கி இருக்காங்க இல்லைங்கிற வேறு, டிஸ்ட்ரிபியூட்டர் லாபம் தரணும், தேட்டருக்காரங்களுக்கு லாபம் தரணும். தேட்டருக்காரங்க லாபம் கொடுத்தா தான் தேட்டரில் இருக்கிற அந்த கடைகளுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் லாபம்லாம் வரும். அதனால் உங்களுக்கு எல்லாமே இவங்க லாபம் சம்பாதிச்சாதான் ரஜினி படம் வரும்போது உங்களுக்கு வந்து முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் இல்லை, உங்களுக்கு பிளாக் டிக்கெட்டுங்கிறது இப்போ இருக்கா இல்லைன்னு தெரில. ஆனால் அன்றைக்கி வந்து ஒரு 10-15 வருஷம் முன்னாடி நானே பார்த்துருக்கேன், ரஜினி படம் வருதுன்னா ஒரு மீட்டர் வட்டியில் எதில் கேட்டுருவாங்க. ஆனால் எனக்கு 10,000 ரூபா வேணும், 20,000 ரூபா வேணும்னா வட்டிக்கு வாங்கிடுவாங்க. வட்டிக்கு வாங்கிட்டு வந்து ஊருக்கு முன்னே போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்து பிளாக் டிக்கெட்டில் விற்று அன்றைக்கி அந்த வந்து சம்பாரித்து கொடுத்துருவாங்க.
மீட்டர் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் பார்த்துருக்கேன். ராம் தேட்டரில் பார்த்துருக்கேன், கமலா தேட்டர் அந்த பார்த்துருக்கேன். சில தேட்டர்களெல்லாம் வந்து நமக்கு சுற்றி அங்கே இருப்போம் இல்லையா, இருக்கும்போது அவங்க கடன் வாங்கிட்டு வந்து டிக்கெட் வாங்கி விற்று டக்குன்னு சம்பாரிச்சிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பல பல பேரை வாழ வைக்கிற விஷயம். அது போஸ்டர் ஒட்டுறவனை உட்பட உங்களுக்கு டிக்கெட் வாங்கி பிளாக்ல விற்கிறவன் கூட ரஜினி படம் வருதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த ஒரு அவனுக்கு ஒரு அன்னைக்கு ஒரு மாதத்துக்கான காசை வந்து 2-3 நாளில் சம்பாரிச்சு போயிடுவார்.
இப்போ இன்னொன்று வந்து சொல்கிறாங்க சார், தனுஷையும் அவங்க ஒய்ஃபையும் வந்து எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு ரஜினி சார் தொடர்ந்து ஒரு முயற்சியில் இருந்துக்கிட்டே இருக்காருன்றாங்க. அது உண்மைதானா சார்?
இல்லை, ஆரம்பத்துலேருந்து அவர் முயற்சி தான் இருக்கார். ஆரம்பத்துலேருந்து சேர்ந்துருங்க. அதாவது அவருடைய லைஃப்லேயே அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் வந்துச்சு. அவருடைய லைஃப்பில் வந்து நிறைய எக்கச்சக்கமாக ஒரு தடவை வந்து சாமியாராக நான் போயிடுறேன் அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் நடந்தது. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக சாமியாரை போகாதீங்க அப்படின்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் இப்போ சர்ச்சையை ஓடிச்சு. அப்போது வந்து இவர் எஸ்பிஎம் தான் போய் உட்காந்து பேசி, அப்புறம் அண்ணன் அவங்க அண்ணன் வந்து உட்காந்து பேசி அதெல்லாம் இது பண்ணிட்டு மறுபடியும் சரி ஓகே அப்படின்னு போச்சு. இன்னொரு தடவை அதாவது குடும்பத்தில் நடக்கிற அந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதோ நடக்கும்ல, மனைவியோடு ஏதாவது ஒரு தகராறு நடக்கும், இது நடக்கும், அதில் தான் நடக்கிற அந்த விஷயங்கள். அதனால் உங்களுக்கு வந்து அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து அது கேளம்பாக்கம்னு ஒரு தனியாக ஒரு ஹவுஸ் இது இருக்குது உங்களுக்கு, பங்களா, அவருக்கான ஒரு கேளம்பாக்கம் பங்களா ஒரு இது இருக்குது.
ஒரு தோப்பு மாதிரி.
ஆமாம், தோப்பு மாதிரி ஸ்விம்மிங் பூலெல்லாம் போட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு அங்கே போய் அங்கே இருந்தாலும் கூட அங்கே போயிடுவார். நல்லா குளிச்சுட்டு கிழிச்சு ஹாயாக ஃப்ரெஷ்ஷாக அங்கே இருப்பார். அவருக்கான தேவையானதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் அங்கே. சில நேரம் டிஸ்கஷன் கூட டிஸ்கஷன் அங்கே வச்சுருப்பார். சில நேரங்களில் வேறு இடத்துல வைப்பார். அவருக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்ப்பார். அவர் முன்னெல்லாம் இஷ்டப்பட்டு என்ன பண்ணுவார், அவரே திடீர்னு கார் ஓட்டிகிட்டு போயிட்டு ஒரு கடையில் அதை துண்டு கட்டிகிட்டு இருப்பார். ஏதோ ஒரு இவ மாதிரி துண்டு கட்டிட்டு போயிட்டு வேட்டி கிட்டி கட்டிட்டு போயிட்டு பிரியாணியெல்லாம் வாங்குறது உண்டு. என் பண்ண நம்ம என் நண்பர் கடையில் ஒருத்தர்கிட்ட வாங்கியிருக்கார். அப்படி சார் அப்படின்னு அவர் பார்த்துட்டு, சார் சார் நீங்கள் இருங்க சார், நானே கொண்டு வரேன், நீங்கள் காரில் இருங்க சார்னு இவரே கொண்டு காரில் கொண்டு போயெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கார். ஏன்னா ஃப்ரீடமாக இருக்கணும்னு பார்ப்பார். அவரே சொல்லுவார், நான் தங்க கோனில் மாட்டை கிளி மாதிரி இருக்கேன். இப்போது முன்னெல்லாம் உங்களுக்கு கடற்கரைக்கு போவேன், ஆரம்பத்தில் கடற்கரை போயிட்டு ஹாயாக அந்த ஃப்ரெஷ்ஷான ஹேர் வாங்கிட்டு கொஞ்சம் ஜாலியாக சுற்றி வருவேன்.
ம்.
இப்போ இன்னங்கே போனாலும் கூட்டம் சேர்ந்தது, நான் வந்து தங்க கூண்டில் இருக்கிற கிளி மாதிரி என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவார். அந்த ஒரு இது இருக்குது உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு அவரை தன்னை வந்து அதே சமயத்தில் அவர் வந்து குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்தோடு ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறத அவர் ஆசைப்படுறாரு.
எதுக்காக இதை கேட்டேன் அப்படின்னு
அதுக்காக தான் அவர் ஏற்கனவே அவரை பேசியிருக்காரு, ரெண்டு பேர்கிட்ட கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு, சேர்ந்துருங்க, இதில் ஒரு பசங்க இவ்வளோ பெருசாக வளர்ந்தாச்சு, உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, சேர்ந்துருங்க, வாழ்ந்துருங்க, சேருங்க, இதெல்லாம் விட்டு வாங்க அப்படின்லாம் சொன்னார்.
பக்கம் ஐஸ்வர்யா பக்கம் சொன்னாலும் ஐஸ்வர்யா இன்னும் அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷும் இவங்களும் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வீடியோக்கள் இன்னும் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே.
இருக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு இத்தனை நாள் 20 வருஷம் சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு 5 நாள் லவ் பண்ண ஆட்களே இன்றைக்கி வந்து ஒரு 6வது நாள் ஒரு 10 நாள் பிரிஞ்சிட்டோம்னா இவங்க வந்து என்னென்னமோ பண்ணுவாங்களே, பல வித்தைகள் செஞ்சு எப்படியாவது மறுபடியும் சேரணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏதாச்சும் பிரேக்கப் கொடுத்துடக்கூடாதுன்னு பல பல வகையாக பல்ட்டியெல்லாம் அடிக்கிறது உண்டு இல்லையா? இவங்க 20 வருஷம் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க, 2 பிள்ளைகள் தோளுக்கு மேலே வந்தாச்சு. உங்களுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணாலும் கூட அடுத்து வேறு மாதிரி தான், வேறு லைஃப் தான் அது. ஒரு அந்த லைஃப் இந்த லைஃப் வராது. அதாவது எப்பவுமே முதல் காதல் முதல் முத்தம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ஒரு ஸ்பெஷல் தான் அது. அதனுடைய சிறப்புங்கிறது வேறு. 2 பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணி அதெல்லாம் உண்டு அது. அதனால் அந்த பழைய நினைவுகள் அசை போட்டாலும் இது போட்டாலும் மறுபடியும் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற இருக்கும். ஆனால் அதை வந்து உடனே அவங்க வந்து அழிச்சிட முடியாது. அது அந்த நினைவுகள், நாங்கள் இப்படி இருந்தோம் இப்படியெல்லாம் வாழ்ந்தோம் பார்த்தீங்களா அப்படிங்கிறதுக்கான ஒரு நினைவுகள் அது. அவங்களும் அதை அசை போட்டு பார்க்குறாங்க. பட் அது வந்து அது பிரியறாங்க இல்லை ஒன்றா சேர போகிறாங்களா, ஒன்றா சேரணும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய பிரார்த்தனை. நமக்கும் நமக்கு அந்த ஆசை தான், 2 பேரும் சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு. அப்படியே சேர்றாங்க அப்படின்னு பட்சத்தில் உங்களுக்கு ஆகஸ்ட்டு அக்டோபரில் தான் உங்களுக்கு உங்கள் கோர்ட் கொடுத்துருக்கிற, நீதிமன்றம் கொடுத்துருக்கின்ற அந்த இது நேரம், அந்த நேரத்துக்குள்ளே இவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கிறதான் பொறுத்து.
நேரம்.
ஒருவேளை அவங்களுக்குள்ள ஒரு மறுபடியும் ஒரு ஒரு புரிதல் ஏற்பட்டு அவங்களுக்குள்ள மறுபடியும் இல்லை நம்ம சேர்ந்திருப்போம் வாழ்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு செஞ்சாங்கன்னா ஹாப்பி, ரஜினியும் ஹாப்பி தான், அவருடைய ரசிகர்களும் ஹாப்பி தான், எல்லோருக்கும் சந்தோஷம்தான்.
அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின சொத்துக்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாயின் வெஞ்சராகவே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க.
ஆமாம், இருக்கலாம்.
நாங்கள் பிரிய போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிச்சுட்டு போகலாம். அதையும் பிரியக்காம தான் இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ பிரிக்க முடியாது. உங்களுக்கு பிரிஞ்ச பிறகு தான் இது பண்ண முடியும். அதிகாரப்பூர்வமாக பிரிஞ்ச பிறகு தான் இது பண்ண முடியும். இப்போதைக்கு அது ஜாயிண்டாக இருக்குது. பிரியும் போது உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக இது தனியாக அது தனியாகனா ஒவ்வொருத்தருக்கான அதை இதை தனியாக சொத்துக்களை பிரிப்பாங்க அந்த நேரத்தில். இப்போதைக்கு வந்து இவங்க வந்து அந்த அடுத்த கட்டம் அக்டோபர் மாதம் என்ன பண்ண போகிறாங்கிறதான் இன்றைக்கி வந்து சினிமா உலகம் உட்பட அவருடைய ரஜினி குடும்பம் உட்பட எல்லாருமே எதிர்பார்த்துருக்கிற ஒரு விஷயம்.
சமீபத்தில் கூட ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது திருவண்ணாமலையில் எங்கேயோ ரெசார்ட்டுக்கு அவர் போனார். அதே ரெசார்ட்டில் அவங்களும் இருந்தாங்கலாம் சொல்லப்படுது.
ஆமாம், இல்லை திடீர்னு எதிர்பாராத நடக்கிற விஷயங்கள் தான் அது.
அது
ஒரு தெய்வ சங்கல்பம் அப்படின்லாம் அது. ஒரு சிலர் பேர் வந்து பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் பேது அழுதால் கொஞ்சம் நிம்மதி, பேச மறந்து சிலையாய் இருந்தால் அதுதான் தெய்வத்தின் சன்னதி அப்படின்னு கண்ணதாசன் எழுதியிருப்பார். உங்களுக்கு அந்த பாடல் காதல் சிறகை காற்றினில் விரித்த அந்த பாடல் நீங்கள் அசைச்சு போட்டு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சவங்க மறுபடியும் சந்திக்கும் போது கொஞ்சம் கலங்கிடணும், நம்ம இப்படியெல்லாம் இருந்தோமே அப்படின்னு. சிலையாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து அந்த நினைவுகள் அசை போடுறது தான். நம்ம இப்படி இருந்தோம்ல இப்படி இருந்தோம்ல அப்படின்னு உங்களுக்கு ஒருத்தரை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அந்த காதலோடு இருந்த நீங்கள் நாட்களை நினைவுக்கு வந்துடும். டக் டக்குன்னு அந்த காட்சிகள் உள்ளுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும்.
வேறு இப்போ மைண்டில் எதுவுமே ஓடாது, ரெண்டு பேருக்கும் அதான் ஓடும். ரெண்டு பேரும் எப்போ மறுபடியும் எதிரும் புதிரியாக சந்திக்கும் போது அல்லது கை கொடுக்கும் போது அது உங்களுக்கு மறுபடியும் அந்த நினைவுகள் ஓடி வந்துடும். அதனால் ஒரு தெய்வ சங்கல்பமாக மறுபடியும் சேரணும்னு இருந்தால் சேர போகிறாங்க.
ஏன்னா ரெண்டு பேருடைய தரப்புல இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இன்னொரு மறுமணம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எங்குமே வரலை. வெறும் கிசுகிசுக்களாக தான் வந்துக்கிட்டு இருக்க தவிர, ஆனால் மற்றபடி இவங்க ரெண்டு பேரும் தனியாக செப்பரேட்டாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் கேட்டேன் நான்.
ஆமாம், செப்பரேட்டாக தான் இருக்காங்க. முன்னே வந்து இவங்க ஒரு தனியாக அவங்க இவரும் ஒரு வீடு கட்டினார், அந்த வீட்டில் இல்லை. பாய்ஸ் கார்டன் கட்டினார், அங்கே இல்லை. அவங்க அப்பா அம்மா தான் இருந்தாங்க. இப்போ இவங்களும் அதே மாதிரி தனியாக ஒரு வீடு கட்டினா அவங்க அப்பா அம்மா கூட தான் இருந்தாங்க. இப்போ தனியாக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அவங்க சப்போஸ் சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக ஒன்றா சேர கட்டியிருக்காங்களா, அடுத்து ஒரு மறுமணம் செய்யும்போது அதுக்காக கட்டியிருக்காங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே பேச்சு தான். இந்த பக்கம் வந்து அவருடைய அப்பா அம்மா வந்து அதிகாரம் போகணுமா, அவங்க அப்பா அம்மா தனுஷுடைய அப்பா அம்மா அப்படி இப்போ இதே இப்போ அவங்க கோர்ட்டில் பிரியும் பட்சத்தில் தனுஷுக்கு தன்னுடைய சொந்த பந்தத்தில் ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி, நல்ல பொண்ணா அப்படின்னு குடும்பத்தை ஒரு சினிமா சம்பந்தம் இல்லாத ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணா, ஐஸ்வர்யா பொண்ணா நல்ல பெண் இல்லையா அப்படின்லாம் சொல்லி கேட்டுறாதீங்க. அவங்க நல்ல பெண் தான். இவங்க தரப்பில் இவங்க குடும்பத்தில் தேனி சைடில், தேனி தான் அவங்க அந்த சைடு, மதுரை தேனி சைடு. அப்போ அந்த அங்கே உள்ள ஏதாச்சும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க அல்லது அவங்களுடைய சொந்த பந்தங்கள் சார்ந்த ஒரு பெரிய மில்லியனரும் இருக்காங்க, இதெல்லாம் இருப்பாங்க. அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு நல்ல பெண்ணாக, ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணாக, குடும்ப பெண்ணாக, அவங்க வந்து வேறு வேலைக்கு போகாமல் குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிற மாதிரி ஒரு பெண்ணாக பார்த்து செய்யணும்னு அவங்க முடிவு செஞ்சதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவங்க தரப்புலேருந்து.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Vettaiyan வந்து ரிலீஸ் ஆக போகுது, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். இப்போ Vettaiyan திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரான ரஜினி படமாக இருக்குமா, இல்லை அதை விட வந்து பார்த்தீங்கன்னா வேறு சில முக்கியமான இன்னைக்கு நடக்கக்கூடிய சமீபத்தில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்குமா?
இவர் வந்து ஞானவேல் கொஞ்சம் அந்த அந்த கரண்டில் இருக்கிற சில விஷயங்கள் அரசியல் கொஞ்சம் சட்டையராக வரும், அது கொஞ்சம் எடுத்துக்குவார். ஏன்னா அவர் உங்களுக்கு பத்திரிகையாளர், அது இல்லாமல் உங்களுக்கு வந்து சமூக அக்கறை உள்ள ஒரு பத்திரிகையாளர் அவர்.
பத்திரிகையாளர்
அதை சார்ந்து அதை தாண்டி உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஜெய்பீம் பண்ணிட்டு பார்த்தீங்களா, அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு தளத்திலேருந்து வச்சுருப்பார். அந்த மாதிரி இதுவும் ஒரு வேற ஒரு தளத்தில் ஒரு கதை வச்சுருப்பார். அதுக்குள்ளே ஏதாச்சும் சில அந்த நீங்கள் நடப்பு கால நிகழ்வுகள் வரலாம், அதுக்கான ஒரு சட்டையர் வரலாம். ஒன்று ரஜினி சார் பேசலாம், அல்லது அவர் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது பேசலாம். யார் பேசினாலும் ரஜினி படத்தில் வந்தது டைலாக் தானே அது. இவர் பேசினாலும் இவர் பக்கத்தில் இருக்கிற ஒரு அவருடைய நண்பர் பேசினாலும் அல்லது அந்த படம் பேசினாலும் அது வந்து ரஜினியுடைய படத்தில் வந்து டைலாக்காக தான் இருக்கும். அதனால் இது ஒரு வேற ஒரு தளத்தில் இருக்குது, இந்த கதை வந்து வேறு மாதிரி இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கார் ரஜினி சாரே. இது மற்ற படங்களை விட ஒரு கமர்ஷியல், பக்கா கமர்ஷியல் மசாலா இல்லாமல் கொஞ்சம் ஒரு சமூக அக்கறை உள்ள படமாகவும் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது coolie படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு லோகேஷ் கனகராஜ் கூட.
ஆமாம்,
அந்த திரைப்படம் வந்து எப்படி சார் நல்லா போயிட்டு இருக்கு?
அது வந்து ஒரு ஒரு எப்படி ஒரு இது போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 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 ஷெட்யூல் போயிட்டுருக்கு.
ஒரு ஷெட்யூல்.
ஒரு ஷெட்யூல் முடிச்சுட்டு தான் இங்கே வந்து இது பண்ணுறதா சொல்லியிருக்கார். ஏறக்குறைய அது போயிட்டுருக்கு. ஒரு ஷெட்யூல் முடியும் போது இங்கே வந்து இது பண்ணுவார். அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அது வந்து பக்கா கமர்ஷியல் தான் அது. அவர் இவரே வந்து லோகேஷே வந்து கமர்ஷியல் தான் பண்ணியிருப்பார். உங்களுக்கு விக்ரம் பண்ணியிருப்பார் இல்லையா, விக்ரம் பண்ணியிருப்பார். மாஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஃபுல் பக்கா கமர்ஷியல். அந்த மாதிரி ஆக்ஷன் ஓரியன்டெல்லாம் பண்ணியிருப்பார். ஃபுல் ஆக்ஷன் ஓரியன்ட்டாக ஒரு கொஞ்சம் சென்டிமெண்ட் ஏதாவது சின்னதாக வச்சு ஒரு இது பண்ணுவார்.
அப்போ பழைய நடிகர் Rajinikanth வந்து இந்த படத்தில் நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், பில்லா ரஜினியும் பார்க்கலாம் நீங்கள். பில்லா மாதிரியான ஒரு ரஜினியை, பில்லாவில் எப்படி வந்தாரோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்னான ரஜினியை இங்கே பார்க்கலாம் நீங்கள். அது இன்றைக்கி இருக்கிற அந்த இந்த இந்த இன்றைக்கி இருக்கிற இதில் இந்த வருஷனில் சேர்த்து பார்க்கலாம். பில்லா அந்த 2024க்கான பில்லா, 25க்கான பில்லா மாதிரியான ஒரு ஸ்டைலிஷான ஒரு ரஜினியை பார்க்கலாம் அதில்.
எப்பவுமே ரஜினி சாரோட படம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெருசாக எந்த ஒரு பில்டப்பும் இல்லாமல் சைலண்ட்டாக வந்து ஜெயிக்குது இந்த படம். எப்பவுமே பெருசாக வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பரபரப்பெல்லாம் ஏற்படுத்தாமல் வந்து அமைதியாக வந்து அப்புறம் பெரிய பரபரப்பாகி ஜெயிக்குது.
இல்லை, அவர் வந்து அதை பற்றி நீங்கள் வந்து நீங்கள் அப்பப்போ இப்படி இருக்காமல் அப்படி இருக்காமல் இந்த மாதிரி இருக்குது அப்படி இருக்குன்னு ஒரு பில்டப் பண்ணிங்கனாலே பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா டப்புன்னு போயிடும். அதை வந்து பெருசாக அவர் எடுத்துக்கல. அவர் விரும்பி செஞ்சதுனால அதை பெருசாக எடுத்துக்கல, அவருடைய ரசிகர்களும் அதை பெருசாக எடுத்துக்கல. அதனால் இவருடைய படங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட ஒரு வெற்றி பெற இன்னொரு காரணமும் வச்சுருப்பார். அதை வந்து அந்த கரெக்டாக சூஸ் பண்ணுவார். எல்லோரும் சூஸ் பண்ணி கரெக்டாக அதில் ஒரு குடைக்கு கீழே வந்து எல்லோரும் சேர்த்துருவார். அப்படி சேர்க்கும்போது அதுக்கான ஒரு சக்ஸஸ் ஆன இப்போ AR Rahman அப்படின்னா அவருக்கான ஒரு மியூசிக்னா அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா, ஓகே. அப்போ இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு படத்துலையும் இப்போ கடந்த காலம் வரைக்கும் உங்களுக்கு எஸ்பிபி தான் பாடியிருப்பார். அப்படி ஒவ்வொரு படத்துக்கும் முதல் பாடலே இப்போதைக்கு யார் பாடியிருக்காங்கன்னு தெரியல. இப்போ இந்த ரெண்டு படத்துலையும் அது ஒரு பார்த்தா பார்க்கணும். அதுக்காக தான் எங்கேயும் எப்போயும் அதை வந்து மறுபடியும் அந்த லோகேஷில் ஏதோ யூஸ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அது இருக்கலாம் எஸ்பிபிக்காக அது இருக்கலாம். அந்த மாதிரி இவர் வந்து அந்த கதையை உட்பட எல்லோரையும் கொஞ்சம் கரெக்டாக ஒரு இவரே சூஸ் பண்ணுவார். டைரக்டர் விட அதிகமாக இவர் தான் பண்ணுவார். ஆனால் டைரக்டர் தீர்மானிக்கிறது வேறு, இவர் வந்து இன்னார் இருக்கட்டும் மியூசிக் இவர்கிட்ட இவர் இன்று இருக்கட்டும். ஆனால் இதில் இவரை பொறுத்த வரைக்கும் இவர் தான் தீர்மானிப்பார். டைரக்டர் இவர், டைட்டில் இது, காமெடியன் இவர், ஹீரோயின் இவர், உங்களுக்கு டைலாக் ரைட்டர் இவர், அதை வந்து அதே சமயத்தில் மியூசிக் டைரக்டர் இவர், சிங்கர் பாடல்கள் இவர் எழுதணும் அப்படின்னு இவர் தீர்மானிப்பார். ஏன்னா சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்னா கூட இருக்கிறவங்களும் கொஞ்சம் உழைச்சாதான் சக்ஸஸ் கொடுக்க முடியும்னு நினைப்பார். அந்த வகையில் அவருடைய ஒரு கூட்டணியோடு அந்த முயற்சியை பெருசாக எடுத்துக்குவார். அதனால ஒரு சக்ஸஸ் ஈஸியாக இருந்தது அவருக்கு.
இந்த சக்ஸஸோட சேர்ந்து வந்து ரஜினி சார் எனக்கு தெரிஞ்சு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா, பிரிந்த இந்த ரெண்டு பேர் வந்து இணையணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
அல்ல, அவருக்கு அந்த சந்தோஷம், அவருக்கு உங்களுக்கு அந்த சந்தோஷம் அது நிறைவேறினால் எல்லோருக்கும் சந்தோஷம்தான்.
வரக்கூடிய நாட்கள் வந்து கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர் இணையணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சேனல் மூலயமா ஆசைப்படுறோம். ரசிகரோடைய ஆசையும் அதுதான் சார்.
ஆமாம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி சார்.